வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 259வது பாடலை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். பாலைத்திணை அப்படின்னாலே பிரிவை மையமாக வச்சு பேசக்கூடிய ஒன்று. இந்த பாடல் பார்த்திங்கன்னா அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில் இருக்கக்கூடிய காதல் வீட்டில் தெரிஞ்சு போச்சு. இதில் தலைவி ரொம்பவுமே பாதிக்கப்படுறா. அதனால் வீட்டில் அடைச்சி வச்சிட்றாங்க தலைவியை. அப்போது தோழி என்ன பண்ணுறான்னா, இதுதான் சமயம், இப்போது நீ கிளம்புனே அப்படின்னா உனக்கு பிடிச்சமான அந்த தலைவனோட நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி தோழியை உடன்போக்கு அப்படிங்கிறது இன்னைய காலகட்டத்தில் ஓடி போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அதற்கு வந்து அந்த தோழி என்ன பண்ணுறான்னா தலைவியை தயார்படுத்துகிறா. அப்படியாக அமைந்த பாடல் தான் இந்த 259வது பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ கயமனார் அப்படிங்கிற புலவர் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தோழி கூற்றாக, அதாவது தோழியானவள் தலைவி இடத்துல பேசக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, வேலும் விளங்கின, வினைஞரும் இயன்றனர், தாரும் தையின, தழையும் தொடுத்தன, நிலம் நீர் அற்ற வெம்மை நீங்க பெயல் நீர் தலையி உளவ இலை நீத்து என்பதாக தொடங்கி மொத்தம் 18 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த தோழி தலைவியை பார்த்து சொல்கிறா, அன்புடையவளே, நான் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்டேன். வேல்கள் நெய் தடவி புதுப்பிக்கப்பட்டுள்ளன. அப்போது அந்த தோழி தலைவி கிட்ட சொல்கிறா, அன்பு கொண்ட தலைவியே, நான் நீயும் தலைவனும் அந்த உடன்போக்கு மேற்கொள்வதற்கு, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போய் வாழ்கிறதுக்கு, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் நான் செஞ்சிட்டேன். வேல்கள் நெய் தடவி புதுப்பிக்கப்பட்டுள்ளன. வேல்கள் அப்படின்னா நம்ம போர்க்களத்துக்கு போகிறப்போ எல்லாம் தயார் நிலையில் வச்சுருப்போம் இல்லையா? வேலு, வில்லு, அம்பு, இந்த மாதிரி ஈட்டி, இந்த மாதிரி எல்லா அந்த பொருள்களும் தயாராக இருக்கின்றன. இதில் வேல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, மீதியெல்லாம் நாமளே புரிஞ்சுக்கணும். அப்போ வேல்களும் நல்லா எண்ணெய் பூசி தயார் நிலையில் இருக்கின்றன. அதற்கப்புறம் வினைஞரும் இயன்றனர். வினைஞர் அப்படின்னா அந்த போருக்குரிய போரில் நமக்கு படை வீரர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்கன்னு எடுத்துக்கலாம். அல்லது நமக்கு ஏவல் செய்யக்கூடியவர்கள், நமக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். அவங்களும் தயாராக இருக்கிறாங்க. அப்புறம் மாலைகள் எல்லாம் கட்டி கூடையில் வச்சுட்டோம். தலை உடைகள், தலைனா இலை தலைகளால் ஆடைகள் தயாரிக்கக்கூடிய நிலை, அதுவும் தயாராக இருக்குது. மழை பெஞ்சிருக்கிற காரணத்தினால இப்போ வெப்பமும் இல்லை. மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தளிர்கள் அரும்பி இருக்குது. இப்போது சோலைகளில் போனோம் அப்படின்னா அங்கே புது மலர்கள் அப்படியே அப்படியே தேன் அப்படியே சொட்டுது.
காடுகளும் நல்லவையாக இருக்குது. நீ தலைவனோட உடன்போக்கு போகிற அந்த பயணத்திற்கு தகுதியான ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. இப்போது அந்த மாலை நேரம், அந்த நிலா காலம், அப்போ இது உன்னை வருத்தாது. நீ தலைவனோட என்ன பண்ணலாம் அப்படின்னா நீ உடன்போக்கு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத அறிவுறுத்துகிறா அந்த தலைவி. அப்போது என்ன இதில் சொல்கிறா அப்படின்னா, வேல்கள் தயார் நிலையில் இருக்கின்றன, உங்களுக்கு ஏவல் புரிவதற்கும் ஆட்கள் இருக்கிறாங்க, உன்னை தலைவன் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு பூக்களும் தயார் நிலையில் இருக்கின்றன. இப்போ நீ பாலை நிலம் வழியாக பிரிஞ்சு போகிற, இப்போ நீ போகக்கூடிய வழி அப்படிங்கிறது இப்போது வெப்பம் இல்லாத நிலையில் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ஒரு இரவு நேரம், நிலா வரக்கூடிய ஒரு நேரம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மழையெல்லாம் பேஞ்சிருக்கிறதுனால இலை தலையெல்லாம் கொஞ்சம் நல்லா தளைஞ்சிருக்கக்கூடிய நேரம். அதனால் நீ போகிற வழி உனக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதற்கு அடுத்தபடி என்ன சொல்கிறா பாருங்களேன், வீட்டு திண்ணையில் நீ வளர்த்த செடி இருக்கிறது, அது காஞ்சு போகிறத பற்றி நீ கவலைப்படாத. அதே மாதிரி பசலை கொடிகள் இருக்கிறது, அது வாடி போனாலும் நீ கவலைப்படாத. நொச்சி மரத்தினுடைய பூக்கள் வாடி அப்படியே அந்த பூக்கள் நிலத்தில் விழுந்தாலும் அதை பற்றியும் நீ கவலைப்படாத. புலி போன்ற உன்னுடைய தமையன்மார், அப்படியே வீரம் மிக்கவர்கள், புலி எப்படி பாயும் இல்லையா எதிரிகளை கண்டா, அது மாதிரி உன் கூட பிறந்த அந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவங்கள நினச்சி பாரு. அதே மாதிரி உன்னுடைய அம்மாவை பற்றியும் நீ ஒன்றும் நினைக்க வேண்டாம், உன்னுடைய அம்மாவும் துன்பத்தையெல்லாம் தாங்கிக்குவா. நான் சொல்கிறத மட்டும் மனசை திடப்படுத்திக்கிட்டு கேளு. உன் மனசை நீ கல்லாக்கிக்கோ, என்ன ஒரே ஒரு முறை தழுவிக்கோ, நீ உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பு. நீ கிளம்பல அப்படின்னா தலைவனோட உனக்கு வாழ்க்கை இனி இருக்காது. இதுதான் ஒரு ஒரு சரியான நேரம். அதனால் உடனடியாக நீ இந்த இடத்த விட்டு கிளம்பி தலைவனோட போய் வாழ்ந்து கொள் அப்படின்னு அந்த தோழியானவள் தலைவியை உடன்போக்கு மேற்கொள்ள, அதாவது ஓடி போகிறதுன்னு சொல்லும் இல்லையா, அதற்கு தயார்படுத்தக்கூடிய நிலையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பாடல் நமக்கு சில சந்தேகங்கள் வரலாம். என்ன சந்தேகம்னா, இப்போ தலைவி ஓடி போகிறதுக்கும் வேல்கள் நெய் தடவி புதுப்பிக்கப்படுவதற்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்போ தலைவியினுடைய சகோதரர்களை பற்றி ஒரு செய்தி சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்பவே புலி மாதிரி இருக்கக்கூடியவங்க. ஒரு வேளை போருக்கு வந்தாங்கன்னா தலைவனோட சண்டைக்கு வரலாம் இல்லையா? அப்போ தலைவனும் தயார் நிலையில தான் இருக்கிறான். வேலெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த எதிரிகளை தாக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கிற மாதிரி இவனும் இருக்கிறான். ஏன்னா உன்னுடைய அண்ணன்மார்கள் எதற்கு வேணாலும் வரலாம் இல்லையா, சண்டைக்கு வரலாம் இல்லையா? அப்போ தலைவனும் அந்த சண்டையை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றான் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த முதல்ல வேல்கள் நெய் தடவி புதுப்பிக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது அதுதான். வேலும் விளங்கின அப்படிங்கிறது அந்த பாட்டுடைய அந்த முதல் வரியில் சொல்லப்பட்டிருக்கூடிய செய்தி அதுதான். அப்போ அந்த மாதிரி வேல் தயார் நிலையில் இருக்கிறது. அதற்கப்புறம் இந்த பூக்கள் தயாரான பூக்கள் இருக்கிறது, தலையுடைகள்லாம் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் இப்போ எல்லாமே இருக்குது. இப்போ அம்மா வருத்தப்படுறாங்க, அண்ணன் அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிற செடி வாடுதே கொடி வாடுதே அப்படிங்கிற கவலையெல்லாம் எதுவும் படாத.
நீ உடனடியாக இந்த இடத்த விட்டு நீ கிளம்பணும். அப்படி கிளம்புனீன்னா உனக்கான ஒரு வாழ்க்கை தயார் நிலையில் இருக்கிறது. நீ போகிற வழி கடுமையாக இருக்குன்னு நினைக்காத. இப்போ தான் நல்லா மழை பெஞ்சு நல்லா இலத்தழையெல்லாம் நல்லா தழைஞ்சிருக்குது. இது வந்து நிலவு காலம் வேறு, நல்லா மாலை நேரம், இரவினுடைய வரவேற்பாக நிலாவும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீ உன்னுடைய பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு அந்த தோழியானவள் தலைவியை உடன்போக்குக்கு தயார் செய்யக்கூடிய நிலையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இது சங்ககாலத்தை சார்ந்த பாடல். கயமனார் அப்படிங்கிற ஒரு புலவர் எழுதிய பாடல். தோழி எப்படி தலைவியை சமாதானப்படுத்துகிறா. அப்போ தலைவிக்கான வருத்தம் இருக்கும் இல்லையா? வீட்டை நம்ம வச்ச செடி வாடி போச்சு, கொடி வாடி போச்சு, அண்ணன் அவங்க என்ன பண்ணுவாங்களோ, அம்மா வருத்தப்படுவாளே, அப்போது ஏதாவது அண்ணன் அவங்க பண்ணிடுவாங்களோ, கூட பிறந்தவங்கனால ஏதாவது பிரச்சனை ஏற்படுமோ, அப்போ இது மாதிரியான கவலைகள் எதையும் நீ வச்சுக்காத. முதல்ல உன்னுடைய மனசை நீ தயார் நிலையில் வச்சுக்கோ. தலைவன் எல்லா ஏற்பாட்டோட தயார் நிலையில் இருக்கின்றான். அப்போது நீ அடுத்து உன்னுடைய வாழ்க்கையை தேடி போகிறதுக்கு இதுதான் சரியான நேரம். அப்போ இந்த நேரத்தை விட்டுட்ட அப்படின்னா மறுபடியும் நீ தலைவனை அடைய முடியாது, தலைவனோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது தலைவி வந்து வீட்டில் அடைச்சி வச்சுருக்கிறாங்க. அவளுடைய காதலனை அவளால் சந்திக்க முடியல, ரொம்ப காவலும் அதிகமாயிருச்சு. தலைவி வருத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தோழி வந்து என்ன பண்ணுறா, உடன்போக்குக்கு நீ கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணி தலைவியை உடன்போக்கு மேற்கொள், தலைவனோட நீ இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இது அன்றைய காலகட்டத்தில் இது இயல்பாக நடந்த ஒரு செயலாக நம்மால் பார்க்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.